germany தன்னுடைய நாட்டிற்குள் வரக்கூடிய குடியேற்றவாசிகளுக்கான தன்னுடைய எல்லை கதவுகளை அகலமாக திறந்து இந்த நாட்டிற்கு வாருங்கள் என அறைகூவல் விடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. இதே போலதான் கடந்த ஆண்டுகளில் கனடா தன்னுடைய எல்லை கதவுகளை அகல திறந்து இரு கரம் நீட்டி என்னுடைய நாட்டில் வந்து குடியேறுங்கள் என அழைத்திருந்தது. இப்பொழுது கனடாவிற்கு செல்வதற்கான வழிகள் ஏறக்குறைய கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கனடா போன்ற மேலைத்தேய நாடுகளில் சென்று வசிக்கலாம் என எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த நிலையில்தான் ஜெர்மனிக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஜெர்மனிய அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதான செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த செய்திகள் என்ன, இதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலான இந்த ஆறு மாத கால பகுதி, அதாவது இந்த அரை ஆண்டுக்குள் germany எண்பதாயிரம் ஒர்க்கிங் விசாக்களை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த தகவல்கள் உத்தியோகபூர்வமான ஒரு தகவல்களாக இருக்கின்றன. இந்த எண்பதினாயிரம் ஒர்க்கிங் விசாக்களில் அரைவாசி, அதாவது நாற்பதினாயிரம் ஒர்க்கிங் விசாக்கள் ஸ்கில்ட் லேபர்களுக்கான விசாக்கள் என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் germany இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் விசாக்களை வழங்குவது தொடர்பான சர்வதேசத்தினுடைய கவனம் இப்பொழுது ஜெர்மனிய அரசாங்கத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நாற்பதினாயிரம் ஒர்க்கிங் விசாக்கள் ஸ்கில் லேபர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இது மூவாயிரம் விசாக்களுக்கான அதிகரிப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில் ஒரு லேபர் ஷார்டேஜ் நிலவுகிறது எனவும் ஜெர்மனியால் அதிக அளவில் வழங்கப்படக்கூடிய இந்த விசாக்கள் தன்னுடைய நாட்டில் நிலவக்கூடிய லேபர் ஷார்டேஜ்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பு எனவும் சர்வதேச ஊடகங்கள் இப்பொழுது செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த ஜெர்மனியால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த அதிகளவான விசா வழங்கும் செயற்திட்டத்தினுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது யூரோப்பியன் எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ் என்ற அமைப்பினால் அண்மையில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஒரு அறிக்கையில் ஜெர்மனியில் எழுபது துறைகளில் வேலையாட்களுக்கான பற்றாக்குறை நிலவுவதை சுட்டிக்காட்டி இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக இந்த லேபர் ஷார்டேஜ் காரணமாக ஜெர்மனியினுடைய அல்லது ஒரு நாட்டினுடைய பிரதான துறைகளாக இருக்கக்கூடிய Transportation, manufacturing, construction, health care, engineering and information technology உள்ளிட்ட பல துறைகளில் மீண்டும் வேலையாட்களை அமர்த்துவதற்கான ஒரு கடப்பாடு, ஒரு நிர்பந்தம் ஜெர்மனிக்கு ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக சொல்வதாக இருந்தால், germany என்கின்ற ஒரு நாட்டிலே ஏறக்குறைய ஐம்பத்து ஏழாயிரம் நிரப்பப்படாத வெற்றிடங்கள் காணப்படுவதாக, எந்தெந்த துறைகளில் வேலை வாய்ப்புக்கான அல்லது வேலையாட்களுக்கான பற்றாக்குறை நிலவுகிறது என்று பார்க்கின்ற பொழுது எழுபது துறைகளில் வேலையாட்களுக்கான பற்றாக்குறை, லேபர் ஷார்டேஜ் இருக்கிறது. பணி வெற்றிடங்களாக தனித்தனியாக பார்க்கின்ற பொழுது ஐம்பத்தி ஏழாயிரம் நிரப்பப்படாத பணி வெற்றிடங்கள் ஜெர்மனியில் நிலவுகிறது எனவும், இந்த பணி வெற்றிடங்கள் நிரப்பப்படாத காரணத்தினால் germany என்கின்ற அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது எனவும் நிபுணர்களால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதைவிட மிகவும் அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு தகவல் என்னவென்றால், ஜெர்மனியினுடைய லேபர் ஷார்டேஜ் நிலவரம் இப்படியே செல்லுமாக இருந்தால் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு germany இழக்கக்கூடிய உற்பத்தி திறன் எழுபத்து நான்கு பில்லியன் யூரோவாக இருக்கும் என ஒரு அச்சமூட்டக்கூடிய தகவல்கள் இப்பொழுது ஜெர்மனிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஜெர்மனிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். இப்படியாக நிலவக்கூடிய சூழ்நிலையில் germany தனக்கு தான் எதிர்கொண்டிருக்கக்கூடிய பணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கு வேலையாட்களை அமர்த்த வேண்டும். அதற்கு வெளிநாடுகளிலிருந்து குடியேற்றவாசிகளை உள்ளீர்த்துக் கொள்வதுதான் ஜெர்மனியால் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒரு சரியான ஒரு முடிவாக இருக்கும். இப்படித்தான் அண்மையில் கனடாவிலும் லேபர் ஷார்டேஜ் நிலவுகிறது. அதனால் கனடாவினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. இந்த பொருளாதார பாதிப்பிலிருந்து கனடா தன்னை மீட்டுக் கொள்வதற்கு அல்லது தான் எதிர்கொள்ளக்கூடிய லேபர் ஷார்டேஜ்களை நிவர்த்தி செய்வதற்கு வெளிநாடுகளில் இருந்து குடியேற்றவாசிகளை உள்ளீர்ப்பது என்ற தீர்மானத்தை எடுத்து ஒரு மிக பெருந்தொகையான குடியேற்றவாசிகளை இப்பொழுது உள்ளீர்த்து வைத்திருக்கிறது. அப்படி ஒரு நிலைமையில் இப்பொழுது ஜெர்மன் இருக்கிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஜெர்மன் தான் மேற்கொண்டிருக்கக்கூடிய திட்டம் தொடர்பாக அண்மையில் தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதன்படி இந்தியாவில் இருந்து ஸ்கில் லேபர்களை தன்னுடைய நாட்டிற்கு வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு திட்டத்தை ஜெர்மன் அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய நாட்டிற்குள் வரக்கூடிய குடியேற்றவாசிகள் தொடர்பாக தான் இத்தனை காலமும் பின்பற்றி வந்த இறுக்கமான நடைமுறைகள் பலவற்றை ஜெர்மனிய அரசாங்கம் இப்பொழுது தளர்த்தி கொண்டிருக்கிறது. ஜெர்மனிய அரசாங்கத்திற்கு வேறு வழி இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன இந்த தகவல்களோடு இன்னும் மேலதிகமாக சென்று பார்க்கின்ற பொழுது இந்த லேபர் ஷார்டேஜ் அடுத்தடுத்த ஆண்டுகளில் வெகுவா வெகுவாக உயரும் என அந்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்திருக்கின்ற அதேவேளை ஜெர்மனியினுடைய லேபர் மினிஸ்டர் ஹியூபர்ட்ஸ் ஹெயில் தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையில் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டளவில் ஜெர்மனிக்கு எழுபது மில்லியன் தொழிலாளர்கள் தேவை என ஏற்கனவே ஜெர்மனியினுடைய லேபர் லேபர் மினிஸ்டர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இப்படி ஒரு பாரதூரமான நிலைமையை germany அரசாங்கம் எதிர்கொண்டிருக்கிறது. germany அரசாங்கத்துக்கு வேறு எந்த வழியும் இல்லை, குடியேற்றவாசிகளை தன்னுடைய நாட்டிற்குள் அழைத்துக் கொள்வதை தவிர. எனவே ஜெர்மனிய அரசாங்கம் குடியேற்றவாசிகளை தன்னுடைய நாட்டிற்குள் அழைத்துக் கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஒரு மேலைத்தேய நாட்டிற்கு சென்று தங்களுடைய வாழ்வை, தங்களுடைய கல்வியை, தங்களுடைய தொழிலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என பிரியப்படக்கூடிய, குறிப்பாக இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் போன்ற ஆசிய நாடுகளில் இருந்து அதற்கான பிரயத்தனங்களை மேற்கொள்ளப்படக்கூடியவர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். germany அரசாங்கத்தினுடைய நிலைமை தொடர்பாகவும் ஜெர்மனிக்கு செல்வதில் இருக்கக்கூடிய இலகுத்தன்மை மற்றும் சிக்கல் தொடர்பாகவும் எங்களோடு கருத்திடுங்கள். அவை தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக பேசலாம். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.